வெடியா, இது எந்த ஸ்தலம்?
ഇത് ഹൈലൈറ്റ് മാള്.
இங்க ஒரு ஐஸ் இருக்குன்னு கூப்பிட்டு வந்து வந்து இங்க ஒரு ஐஸ் இல்ல, ஒண்ணும் இல்ல. இல்லன்னா ஒரு ஐஸ்கிரீம் ஆவது வாங்கி கொடு.
ഇങ്ക ഐസ് എന്ന് പറഞ്ഞാലേ ലഡാക്കത്തെ ഐസ് അല്ല.
எப்ப பார்த்தாலும் படாக்கு படாக்கு படாக்கு.
ഇവിടുത്തെ സ്നോ പാർക്ക് പോയിട്ടുണ്ടെങ്കിൽ നീ വിറച്ച് ചാകും.
சாகும் சாகும், நீ சாகாம பாத்துக்கோவா.
ஆவா.
யோ மேஜர் வெடி, இனிமே என்னால நடக்க முடியாது. நீ என்ன வேணா பண்ணிக்க, நான் இங்க எங்கேயாவது படுத்துங்கிற.
ഏ? ഞാൻ വിളിച്ച ട്രെയിൻ വരുന്നു.
அப்படியா?
ആ.
வர சொல்லு மேஜர் வெடி. தம்பி, இந்த வண்டி கூடலூர் பக்கம் போகுமா?
ഗൂഡല്ലൂർക്ക് എന്തിനാ വണ്ടി കൊണ്ട് ആവശ്യം?
அது செம்பக காத்து நிக்குது.
സംഭവം വണ്ടിക്കൊന്നും പറ്റൂല, നമ്മളിന്ന് ഐസ് കാണാൻ പോവാണ്.
அப்படியா?
ആ, അതെ അതെ അതെ.
மேஜர் ஐயா, உங்களுக்கு இதுல தடுப்பு பிரச்சனை இல்லை?
ഹേയ്, ഞാൻ ലഡാക്കിലായെന്ന് 8 ദിവസം ഞാൻ ഐസിൽ പൂത്തിക്കുന്നു. ഒമ്പതാമത്തെ ദിവസമല്ലേ ഞാൻ പൊന്തിയത്.
கடவுளே.
എന്നിട്ട് ശേഷം ഞാൻ യുദ്ധം തുടങ്ങിയത്.
அப்படியா?
ആ.
பயங்கரமான ஆளு.
ആ, അതാണ്.
சரியான குளிர் ஐயா, உங்களுக்கு தடுப்பு இல்லையா?
ഇതൊക്കെ എനിക്ക് നമ്മളെ വീട്ടിലെ ഫ്രിഡ്ജ് ഇല്ലയാ, അതിന്റെ അന്തരത്തെ ഫ്രീസർ മാതിരി.
ആമാ. ஐயோ, பயங்கரமான ஆளுயா நீ.
അതെ, ലഡാക്കിലായെന്ന്.
வேணாம் வேணாம், படாக்கெல்லாம் வேணாம்.
അതെ അതെ അതെ.
வெடியா, உங்க பீடி கிடைக்காத வழி இருக்கா?
ആ.
അതൊന്നും ഇവിടെ ഇടരുത്, അടച്ചിട്ട റൂമാണത്. മണം പോവാതെ.
அது இல்லையா, பீடி பீடி.
അത് കിടയാതെ.
ஐயா ஐயா ஐயா, சீக்கிரம் வாயா, ஒரு தோக்கடிச்சு கரடி வந்திருக்கு, பெரிய கரடி.
ഏ സുനകാ മുട്ടാൾ.
ஓய்.
ഓ ബമ്മേ.
அம்மா இல்லையா, கரடி, பெரிய கரடி வந்திருக்கு, தோக்கடிச்சுன்னு வா. அது கண்ணாடி போட்டு பொம்மை, ரொம்ப பயந்து போயிட்டேன்.
एक दिन लद्दाख में मैं लंबा वेली बुर्ज बनाया, <laughs> ये छोटा है यार, ये कितना स्ट्रोंग है मालूम है तुमको?
അയ്യോ, തണുത്തിട്ട് നിക്കാൻ വയ്യ.
மேட்டர் ஐயா, என்னய்யா குளிர்தா?
ए चुप रे, ये इतना ताकत बॉडी है.
நீங்க பயங்கரமான ஆளு. மேஜர் வெடிக்கு யாரும் இல்ல.
ஏய், ഞാൻ ഒറ്റക്ക, ഞാൻ പോരാ.
ஐயா மேஜர் ஐயா, வெடி ஐயா, ஐயோ ஐயா, மேஜர் ஐயா, ஐயா ஐயா, மேஜர் ஐயா, ஐயோ வாங்க வாங்க ஐயா ஐயா, வாங்க வாங்க, சீக்கிரம் வா வா வா. மேஜர் ஐயா வண்டி ஆயிட்டாரு வெடி. புடி புடி புடி, எல்லாரும் புடி ஐயா, புடி புடி புடி. ஐயா ஐயா, காலமாயிட்டாரு வெடி ஐயா, வெடி ஆயிட்டாரு.
ഞങ്ങൾ നമ്മൾ ഇന്നുള്ളത് കോഴിക്കോട് ഹൈലൈറ്റ് മാളിലുള്ള സ്നോ ഫാന്റസിയിലാണ്. ഈ ഓണ വെക്കേഷൻ നിങ്ങൾക്കൊന്ന് കൂളാക്കണം എന്നുണ്ടെങ്കിൽ ഫാമിലി ആയിട്ട് അടിച്ചു പൊളിക്കാം. നേരെ ഇങ്ങോട്ട് പോന്നോളി നമ്മളെ സ്നോ ഫാന്റസിക്ക്.